நம்மளுடைய எம்பி அவர்கள் வந்து தேர்தலுக்கு முன்னக்கூட்டி சொன்னாங்க, மதுவிலக்கு அமல்படுத்தணும், தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப அறுபத்தைந்து பேர் வந்து இறந்திருக்காங்க விஷச்சாராயம் குடிச்சு நம்ம தமிழ்நாட்டில். அவருக்கு எந்த விதமான பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் கேள்வி கேட்டதுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லலை. இதுக்கு அவங்க இந்த ஊடகத்தின் வாயிலாக பதில் தரணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஐம்பத்தி ஒன்றாவது வார்டு மற்றும் பிற வார்டுகளிலே வந்து திட்டமிட்டு குறிப்பிட்டு எந்த விதமான அடிப்படை கட்டமைப்புகளும் மாநகராட்சிக்கு மாநகராட்சியால செய்யக்கூடிய சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, அதுபோல மழைநீர் வடிகால் கான், வேற எந்த விதமான வசதியும் அவங்க செய்து தரல. என்னோட வார்டுல குறிப்பிட்டு வேணும்னே திட்டமிட்டு ஏடிஎம்கே வார்டுங்கிறதுனால எந்த விதமான வசதியும் செஞ்சு தர மாட்டாங்க. கடந்த வாரம் பாத்தீங்கன்னா போதைப் பொருள், இப்ப தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் போதைப் பொருள் ரொம்ப இருக்கு. போன வாரம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் நம்ம தூத்துக்குடி இனிகோ நகர்ல பிடிச்சிருக்காங்க. அது மாதிரி எங்க பார்த்தாலும் இளைஞர்கள் மத்தியில வந்து கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பழக்கமா இருக்கு. இதை வந்து உடனடியாக காவல்துறை கட்டு இரும்புக்கரை கொண்டு அடக்கணும். நாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தின் சார்பாக சேர்த்துக்கிறோம். இப்போ பல்வேறு இது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தூத்துக்குடி மாநகர்ல எத்தனையோ முறை சொல்லியாச்சு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, வந்து சிசிடிவி கேமரா அமைங்க தூத்துக்குடி மாநகர் அறுபது வார்டுன்னு சொல்லி, அதுக்கு இவங்க எந்த விதமான நடவடிக்கை எடுத்தேன்னு தெரியல. அதனால எல்லாருமே உடனடியா ஆணையாளர் மற்றும் மேயர் அவர்கள், அதே மாதிரி திமுக மாமன்ற உறுப்பினர் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை. பாத்தீங்கன்னா அவங்களே போய் திமுக மாமன்ற உறுப்பினர் ரீட்டாங்கிறவங்க போய் எஸ்பி அலுவலகத்துல போய் புகார் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டப்படியான பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி. அதையும் இந்த அரசாங்கம் வந்து சட்ட ஒழுங்கு ரொம்ப சீர்கேடா இருக்கு. உடனடியா மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுத்து தூத்துக்குடி மாநகர மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும், சட்டப்படியான வா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்கணும்னு சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.